வீடியோ பார்க்க எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலியமாக உங்கள்கிட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, கீரையை வச்சு ஒரு நான்வெஜ் பண்ண போகிறோம். இது என்ன ஆந்திரா டிஷ் பண்ண போகிறோம். என்னென்னா புளிச்சக்கீரையை வச்சு பண்ண போகிறேன். என்னென்னா கோழிக்கறி இதோட மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். இது ஆந்திராவில் வந்து கோங்குரான்னு சொல்லுவாங்க. அது gongura chicken பேர் வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஏன்னா இந்த டிஷ்ஷில் வந்து புளிப்பு, உப்பு, உரப்பு, காரம் இருக்கும். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். மறக்காமல் வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். வாங்க ஒரு வயக்காட்டில் போய் பண்ணுவோம். Thank you. Gongura சிக்கனுக்கு இப்போ வெங்காயத்தை நம்ம பொடிசாக நறுக்கிக்கலாம். ஏன்னா பொடிசாக நறுக்கி போட்டால் சீக்கிரம் வதங்கும். அதனால் இந்த வெங்காயத்தை வந்து பொடிசாக நறுக்கி கொள்ளவும். இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த 3 பச்சை மிளகாய் ரெண்டாக கீறிக்கணும். ரெண்டாக கீறி 1/4 கீறி போட்டுக்கணும். இப்போ ஒரு தக்காளி யூஸ் பண்ணும்போது எப்போவும் இந்த மேலே இருக்கிறத எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர சேர கல் சேருன்னு சொல்லுவாங்க. அதனால் மேலே இருக்க அந்த இதை எடுத்துருங்க. இப்போ தக்காளியை நல்லா கட் பண்ணிக்கலாம். ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கணும். நல்லா ஃபைன் சாப்பு. கொத்தமல்லி தலையை நல்லா ஃபைன் சாப்பு நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கலாம். இப்போ நம்ம gongura chicken பண்ண போகிறோம். அதனால் இப்போ வந்து புளிச்சக்கீரை இருக்குல்ல, இதில் வந்து தெலுங்கில் வந்து கோங்குரான்னு சொல்லுவாங்க. அதனால் கோங்குரா இது புளிச்சக்கீரையை நல்லா பொடிசாக நறுக்கிக்கலாம். இது gongura chicken எப்படின்னா ஆந்திரா ஸ்டைலில் பண்ண போகிறோம். இது இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ gongura chicken ready பண்ண போகிறேன். அதனால் ஒரு சட்டி வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் சோம்பு, 4 பட்டை, அப்புறம் 2 கிராம்பு, 4 ஏலக்காய் அப்படியே தாளிப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா பொரியுது. இப்போ நல்லா பொடிசாக நறுக்கின வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டுடலாம். அப்படியே கிண்டி விடணும். போட்டுடலாம். நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. இந்த வயல்வெளியில் பண்ணுறதுக்கு இயற்கையுடன் செஞ்சு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டு தான்.
ஸ்டார்ட். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் வதங்குன்னு சொல்லுவாங்க சீக்கிரமாக. அதனால் சிறிதளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு விழுது. இப்போ அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். ரொம்ப திக்காக இருக்குது இஞ்சி பூண்டு விழுது, ரொம்ப திக்காக. அதை லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினது போதும். இப்போ நல்லா பொடிசான இருக்குன்னா தக்காளியை போட்டுடலாம். இது நல்லா வதங்கும். இப்போ நல்லா கழுவி வச்சுருக்க சிக்கனை போட்டுடலாம். எந்த ஒரு நான்வெஜ் யூஸ் பண்ணும்போது மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். இது வந்து இப்போ நம்ம பண்ணுறது வந்து gongura chicken. இது ஆந்திரா டிஷ்ஷு. புளிச்சக்கீரை, தமிழில் வந்து புளிச்சக்கீரை வச்சு பண்ணுறோம். அது கோங்குரானுங்கிறது வந்து புளிச்சக்கீரை. அதனால் இதை இப்பயே போட்டுடலாம். இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு தான் அந்த சிக்கனில் வாஷ் பண்ணியிருக்கேன். அது ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டால் போதும். இதை நல்லா குக் ஆகும். கொத்தமல்லி தலையை பொடிசாக நறுக்கின கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். இப்போ அந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்து அந்த தண்ணியிலே கொஞ்சம் குக் ஆகுது சிக்கன். இது வெறும் தனி மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். இது சோம்பு 1.5 ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன் மிளகு. இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே போட்டுடலாம். ஒரு குழிக்கரண்டி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு லைட்டாக பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம்ல. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு சரியாக பத்தலை. இப்போ இந்த புளிச்சக்கீரை வந்து லாஸ்ட்டில் போட்டால் போதும். இது gongura chicken கொஞ்சம் புளிப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா கீரையில் இது நான்வெஜ்ஜில் கீரை போடுறது சில பேர்த்துக்கு தெரியாது. இது வந்து ஆந்திரா டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். நல்லா புளிப்பு உரப்பு செம்மையாக இருக்கும். இப்போ இந்த புளிச்சக்கீரை பொடிசாக நறுக்குனா புளிச்சக்கீரையை போட்டுடலாம்.
அப்படியே க்ரீன் கலரில் இதை போட்டு பார்த்தோன்னா நல்லா அந்த இது இதானா சூப்பராக இருக்கும். இதில் போட்டு அப்படியே வதக்க வேண்டியதுதான். வதங்கிட்டா அது என்ன ஏதோ ஒரு பச்சையாக போட்டதுக்கு தான் தெரியும். இப்போ நல்லா கீரைனா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். கீரை போட்டதே தெரில, நல்லா அந்த சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா புளிப்பு உரப்பு சூப்பராக இருக்குது. வீட்டில் இது மாதிரி நான் சொன்னதை செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் எந்த தேங்காய் பேஸ்ட்டுமே யூஸ் பண்ணல, ஒன்லி மசாலா பொடி ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு தொக்கு மாதிரி, நல்லா கிரேவி மாதிரி ஒரு இது அப்படியே சாந்து மாதிரி இருக்குது. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம Lovely Chef பாருங்கள். Thank you. Next வீடியோஸில் பார்க்கலாம். பாய். நன்றி.